நடந்த பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்துல நமக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, ஒவ்வொரு பெற்றோரும் உங்களை பத்தி நிறைய கனவுகளோட இருக்காங்க. அவங்களுடைய கனவை நிறைவேற்றுறது உன்னுடைய கண்டிப்பா உன்னுடைய கடமை. பெற்றோருக்கு நீ ஆற்றக்கூடிய கடமை என்னன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒவ்வொருத்தர் கண்ணுலையும் கண்ணு கலங்குது. என் புள்ள நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், அதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வந்து பேரண்ட்ஸ் நிற்கும் பொழுது அவங்களுடைய எண்ணங்கள் எவ்வளவு உயர்வா இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சது. அந்த உயர்ந்த எண்ணங்களையும் அவங்களுடைய ஆசையும் நிறைவேற்றக்கூடிய கடமையும் பொறுப்பும் உங்கள்கிட்ட இருக்குன்றதை நீ உணர்ந்து நீ படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலை வேளையில கேட்டுக்கொள்கிறேன். நேற்று அதே மாதிரி அந்த பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நல்லா நடக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ஸும் அந்த என்எஸ்எஸ் டீச்சர் தான். அதாவது நடக்க கூட்டம் நடக்க நடக்க என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெஞ்சு டெஸ்க்கு பத்தல உள்ள பேரண்ட்ஸ், எங்க பேரண்ட்ஸ் நிக்க ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தோடயே நான் பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த டீச்சர்ஸ் அந்த ஸ்டூடெண்ட்ஸை நல்லா கைட் பண்ணி அங்கங்க இருந்து கொண்டு வந்து பெஞ்ச் டெஸ்க் எல்லாமே போட்டாங்க. அவங்களோட சேர்ந்து நிறைய ஆசிரியர்களும் அந்த வேலையை பார்த்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த நேரத்துல என்னுடைய மனமார்ந்த நன்றியை அனைத்து ஆசிரியர் சார்பாகவும் அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீஸ் கொடுக்காதவங்க லைனா வாங்க.
கீர்த்திகா, ஸ்வேதா, கோபிகாஸ்ரீ, மிதுர்ஷா, திவ்யா, ஹரிப்பிரியா, அருள்ஜோதி,
சிந்துஜா, அகல்யா, கோகிலா.
மீண்டும் மீண்டும் இந்த பள்ளிக்கு தேவை. இதே போல எங்களுக்கு தொடர்ந்து உங்களுடைய அர்ப்பணிப்பை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
வந்து நாங்க லைன்ல வா லைன்ல வான்னு சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனா நீ வந்து கேட்கறியோ இல்லையோ, இப்ப வந்து இன்டர்வல் டைம்ல இந்த செவன்த் பி ஸ்டூடெண்ட்ஸ் குழந்தைங்க லைன் அப் பண்ணி தான் வர்றாங்க. வந்து அங்க அந்த மரத்துக்கடி நிக்கிறாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இன்டர்வலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி தான் அவங்க எகைன் லைனா போறாங்க. இதை அவங்க மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு நம்ம அனைவரும் சார்பாக பாராட்டுதல்கள். செவன்த் பி லைனா வாங்கம்மா. செவன்த் பி வா. Seventh B students
Fast, quick, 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 come fast.
கிளாஸ் டீச்சர்ஸ்க்கும் வாழ்த்துக்கள் மேம், ரொம்ப thanks.
கொஞ்சம் வேகமாக போங்கடா, கொஞ்சம் வேகமாக போங்க.
கிளாஸ் டீச்சர் யாருன்னு செவன்த் பிசி.
ஓடுங்க ஓடுங்க, ரொம்ப வேகமாக போங்க. கிளாப் பண்ணுங்க.
மாணவிகளுக்கும் வகுப்பாசிரியருக்கும் மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you teacher, thank you student.
இது வாங்கடா, தள்ளிக்கங்கடா தள்ளிக்கங்கடா தள்ளிங்கடா, டேய் தள்ளிக்கங்கடா தள்ளிக்கங்கடா.
அப்படியே லைனா போகணும். ஷார்ப்னர் வேணா கூட அப்புறம் கொடுத்துடலாம். ஷார்ப்னர் இதே மாதிரி இருக்கணும். சரியா? இதே மாதிரி ரெகுலரா மெயின்டைன் பண்ணணும்.
லைன் அப்படியே லைனுக்கு போயிடுச்சு.
ஓடிக்கோ ஓடிக்கோ.
Thanks thanks madam சொல்லணும். Thank you madam சொல்லணும்.
லைன் ஓடிடுவாங்க, நல்லா போகணும். நீதான் இது. முடி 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 முடி.